Praise the Lord. கர்த்தர் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. காலைதோறும் கர்த்தருடைய கிருபை புதிதாக இருக்கிறபடினாலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே சந்தோஷமடைகிறோம். கர்த்தர் தாமே இந்த நாளிலே நம்மோடு இடைப்படுவாராக. உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லி நாங்கள் ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த புதிய நாளிலே ரோமருக்கு நிருபத்தில் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதுகிறார். விசுவாசத்தை குறித்து விசுவாசத்தினாலே என்ன நடக்கும் என்று சொல்லி அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எபிரேயர் பதினோராம் அதிகாரத்துக்கு வரும்போது இந்த பட்டியலை நாம் வாசிக்கிறோம். அதில் நிறைய பட்டியல் சொல்லப்பட்ட விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். காலை வேளையிலே நம்முடைய பிழைப்பு, நம்முடைய ஆசீர்வாதம் எங்கிருந்து வருகிறது என்றால் தேவன் மேலே வைத்திருக்கிற விசுவாசத்தின் மூலம். இந்த காலை வேளையில் நம்ம எதை நம்பிக்கொண்டிருக்கிறோம், எதன் மேல் விசுவாசமாக இருக்கணும் என்று அறிந்து கொள்ள வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது, ரோமரில் இருக்கிற சபைக்கு சொல்லும்போது, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். எப்படிப்பட்ட ஒரு விசுவாசம், யார் மேலே விசுவாசம், அந்த விசுவாசத்தினால் வந்த விளைவுகள், ஆசீர்வாதங்கள் என்ன என்பதை எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். பாருங்க, அதில் வந்து விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாய் புறப்படுற இடத்திற்கு அழைக்கப்பட்ட போது விசுவாசத்தினாலே தான் ஆபிரகாம் புறப்பட்டு சென்றான். ஒரு விசுவாசத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். அருமையானவர்களே, தேவனிடத்தில் எதையாயிலும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், அவர் நமக்கு எதையாயிலும் செய்ய வேண்டும் என்று நாம் விரும்பினால், இந்த விசுவாச பட்டியலை நாம் வாசிப்பது நல்லது. சோதரம், எப்படியெல்லாம் விசுவாசித்து அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். ஒரு நீதிமான் என்கிறவன் அவன் விசுவாசத்தில் இருக்கும் பொழுதுதான் அவனுக்கு ஒரு ஆசீர்வாதம். சோதரம், நீதிமான் என்று அழைக்கப்படுகிறது எப்படி அழைக்க, எப்பொழுது அழைக்கப்படுகிறான்? அவன் தேவனை விசுவாசத்தினால். பாருங்கள், ஆபிரகாமின் வாழ்க்கையில ஒரு காரியத்தை மட்டும் சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த கால வேளையில் அருமையான ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான். ஆபிரகாம் அப்படி விசுவாசித்தபடியினால்தான் கர்த்தர் அவனை வெளியே போ என்று சொல்லும்போது, இந்த ஜனத்தை விட்டு, ஜாதியை விட்டு வெளியே வா என்று சொல்லும்போது, ஆதியாகமம் ஒன்றாம் ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களை நீ வாசிப்போம். அங்கே சொல்லும்போது அவன் புறப்பட்டு செல்கிறான். இது எதிலே வருகிறது சோதரம்? ஆதி ஆண்டவரை அதிகமாய் நம்பினபடினால், ஆண்டவர் மேல் அதிகமாய் பற்றுதல் விசுவாசம் இருந்தபடினால் அவன் இனத்தை விட்டு, ஜனத்தை விட்டு, ஜாதியை விட்டு, சொந்த ஊரை விட்டு அவன் வெளியே வருகிறதை இங்கே வாசிக்கிறோம். சோதரம், நமக்கு விசுவாச பட்டியலில் அவ்வளோ லிஸ்ட் இருக்குது. ஆனால் விசுவாசம்னா நீதிமான் எப்படி பிழைக்கிறான் என்பதுதான் நாம் இந்த காலை வேளையிலே பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பிழைப்பு, ஒரு ஆசீர்வாதம், ஒரு வா ஒரு பிளஸ்ஸிங் எப்படி வருகிறது என்றால் தேவன் மேலே வைக்கும் விசுவாசத்தின் பலனால் வருகிறது. சோதரம், ஆபிரகாம் அந்த தேவன் அவனோடு பேசும் பொழுது அவர் எல்லாவற்றையும் விட்டு புறப்பட்டார். பாருங்க, சொந்த ஜனத்தை விட்டு வெளியே வந்துட்டார். அந்த நாட்கள் அது பெரிய கஷ்டமான ஒரு காரியம். சோதரம், சொந்த ஜனங்கள், அந்த பாசக்கார் சொந்த ஊரை விட்டு கண் காண தெரியாத, எந்த ஊருக்கு போகணுன்னே தெரியாதபடி கர்த்தர் நீ நான் காண்பிக்கும் இடத்துக்கு நீ போன்னு சொன்ன புறப்பட்டு வந்துட்டார். சோதரம், அதெல்லாம் கர்த்தர் பார்த்து தான் இந்த ஆபிரகாமை பாருங்க, இந்த ஆபிரகாமை விசுவாசத்துக்கே தகப்பன். ஏன்னா இந்த ஜாதிகள் எல்லாம் ஆபிரகாம் கீழே தான் வருகிறது. விசுவாசத்தினாலே வந்த நீதி, விசுவாசத்தினாலே பாருங்க வருகிற ஆசீர்வாதம் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. சோதரம், விசுவாசத்தினாலே அது எதில் இருக்குது? ஆபிரகாம் மூலம் வருகிறது. இன்றைக்கு நாட்களிலே அதுக்கு என்ன காரணம் என்றால் ஆபிரகாமை நன்றாய் பார்க்க வேண்டும். அவன் எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படுகிறவனாய் காணப்பட்டான். வாழ்க்கையில் இந்த நாளிலே அருமையானவர்களே, இந்த கால வேளையிலே கர்த்தர் நம்மோடு சொல்கிற காரியம், ஆபிரகாமை போல ஆண்டவர் காண்பிக்கும் இடத்திற்கு, காண்பிக்கும் ஊழியத்திற்கு, காண்பிக்கும் காரியத்திற்கு கீழ்ப்படிதல் உள்ளவர்களாய். சோதரம், ஆண்டு ஏன், எதுக்கு, எங்கே, எப்படி என்ற கேள்வி இல்லாதவர்கள். சோதரம், இன்னைக்கு அப்படிப்பட்ட ஜனங்கள் கர்த்தருக்கு பாருங்க, ஆண்டவர் உண்மையாய் ஆசீர்வதிக்கிறார். பாருங்க, புறப்பட்டு வந்தாங்க. பின்னாடி படிக்கும்போது எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்தாங்க, கானானுக்கு தான் வந்தாங்க. வழி நிறைய இருக்குது, எந்த வழியில் போகணும்னு தெரியல. கர்த்தர் காட்டு வழியிலே அவர்கள் நடந்தார்கள். இந்த கால வழியில் அருமையானவர்களே, நமக்கு எங்கே போகணும், எப்படி போகணும் என்று தெரியாத ஒரு சூழ்நிலையில் தேவன் காட்டுகிற வழியிலே நடந்தால், தேவன் மேல் முழு விசுவாசத்தை வைத்து நடந்தால் அது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். சோதரம், பாருங்க, அங்கதான் சொல்லப்படுறது நீதிமானுடைய பிழைப்பு ஆசீர்வாதம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் ஆபிரகாம் எப்படி பிழைத்தான் என்று சொல்லி நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். அவன் இன்றைக்கு விசுவாசிகள் எல்லாருக்கெல்லாம் தகப்பன் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கை பாருங்க, அவன் வந்து இஸ்ரவேல் மக்களுக்கு மட்டும் தகப்பன் அல்ல சோதரம், இஸ்ரவேல் சந்ததிக்கு மட்டும் தகப்பன் அல்ல. விசுவாசி யாரெல்லாம் தேவனை விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் தகப்பனாய் எப்படி மாறினான், எப்படி அவன் வாழ்க்கை மாறினது என்றால் தேவனை ஒரு முரட்டுத்தனமாய் நம்பினான், ஒரு பயங்கர பலத்தோடு. அது எப்படி சொல்றது, தேவனை கண்மூடித்தனமாய் நம்பினான். சோதரம், இன்னைக்கு நம்மெல்லாம் கண்டு பார்த்து தடவி தொட்டாதான் நம்புவோம்.
அதுக்கு அதை காட்டுங்க, இதை காட்டுங்க, பின்னாடி நிறைய பார்க்க, அதை காட்டுங்க, இதை அந்த நம்பிக்கை வர்றதுக்கு பல காரியங்கள். ஆனால் இந்த ஆபிரகாம் நாட்களில் எதுவுமே இல்லை. சொன்ன வார்த்தையை நம்பி அப்படியே புறப்பட்டு வந்தது அப்படின்னாலே பாருங்க, அவன் நீதிமான். அவன் அவனுடைய அவனுடைய வாழ்க்கையை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க, அவன் பிழைப்பு அல்லது அவன் பிழைத்தான். சோதரம், விசுவாசத்தினால் நீதிமான் பிழைத்தான் என்று சொல்ல பிழைக்க எழுதியிருக்கிறபடி. இன்றைக்கு அருமையான உங்கள் வாழ்க்கையில் ஒரே ஒரு காரியம் என்று சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு கர்த்தரை நாம் கண்மூடித்தனமாய் விசுவாசித்து ஸ்டெப் எடுத்து வைங்க. கர்த்தர் பார்த்து கொள்வார். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். கண்ணு ஒரு ஸ்டெப் எடுத்து முன்ன வச்சிங்கன்னா கர்த்தர் கண்டிப்பாக பார்த்து கொள்வார். இன்றைக்கி நமக்கு பயந்துட்டு இருக்கிறோம், அது நடக்குமா நடக்காதா, எப்படி காரியம் நடக்கும், எப்படி என் வாழ்க்கையில் இந்த மாதிரிலாம் இந்த காலையில் எனக்கு இன்றைக்கி இவ்வளோ காரியங்கள் நடக்கணும், எப்படி யாரை நம்புவேன்? நீ யாரையுமே நம்பாண்டாம். ஆண்டவர் மேலே விசுவாசமாக இருந்து ஒரு ஸ்டெப், ஆண்டவரே இதெல்லாம் உங்களோட கரத்தில் ஒப்புக்கொள்ளுங்க. ஆபிரகாம் எப்படி விசுவாசித்து ஊரை விட்டு நாட்டை விட்டு வெளியே வந்தானோ அதே போல நீங்கள் எடுத்து வைக்க, ஐயோ என் குலம் என்ன, ஜாதி என்ன, கோத்திரம் என்ன, அந்தஸ்து என்ன, படிப்பு என்ன, அதெல்லாம் பார்க்காம தேவனுடைய வார்த்தைக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து நீங்கள் வைத்து இந்த காலை வேளையில பண்ணி பாருங்கள். அவரை நம்பி வெளியே வாருங்கள். அவரை நம்பி காரியங்களை செய்யுங்கள். கர்த்தரை நம்பி நன்மை செய்ய ஆரம்பி, கர்த்தரை நம்பி விசுவாசம் வைத்து பாருங்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் தலைகீழாய் மாற்றுவார். எல்லா பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையா, என்ன செய்யணும்னு தெரியல, எல்லா பக்கம் அடைக்கப்பட்டிருக்குது, ஒரு வாசலும் திறக்கல, ஐயோ நான் எந்த வழியில் போவேன்னு தெரியலையே. போக போக தான் வழி தெரியும். ஒரே இடத்துல உட்காந்துட்டு நீங்கள் அப்படி போகும்போது உங்கள் வழி லாஸ்ட்டு வர தெரியாது. ஒரு இடத்துக்கு, ஒரு ஊருக்கு நீங்கள் போகணும்னு சொன்னால் நீங்கள் நைட்டில் புறப்படுறீங்க, எல்லா இடம் இருட்டாக இருக்குது, எப்படி போகிறது? உங்கள் காரில் லைட்டு போட்டிருக்கும், உங்கள் காரில் லைட் எரியும், அந்த லைட்டு கொஞ்சம் தூரம் தான் தெரியும் உங்கள் வழிகள். அதுக்கப்புறம் கார் மூவ் ஆக ஆக நீங்கள் போக வேண்டிய வழி ஓப்பன் ஆகிட்டே இருக்கும். சோதரம், அதான் விசுவாசம். கர்த்தர் வழி திறந்து கொடுத்து கொண்டே போயிட்டு, அதாவது நீங்கள் போகிற ஊர் வர லைட்டு தெரியாது. சோதரம், நீங்கள் போகிற ஊர் எத்தனையோ கிலோமீட்டர், அந்த ஊர் வர உங்கள் லைட்டு தெரியாது. ஆனால் நீங்கள் போக போக வழிகள் திறந்தே அந்த லைட்டு உங்களை அடிச்சு முன்னால் சென்று கொண்டே இருக்கும். அதே போல தான் கர்த்தருடைய வழிநடத்தல் அப்படித்தான் இருக்கும். ஆனால் அப்படி கர்த்தரை நம்பி கால் எடுத்து வச்சு வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் கர்த்தர் மேல் வைத்திருக்க விசுவாசத்தின்படியே உங்களுக்கு வரும். இந்த காலை வேளையில் கர்த்தரை நம்ப முடியுமா? அவர் நோக்கி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை இன்றைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை காலை வேளையில் பார்ப்பீர்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் எடுக்கிற காரியங்களில் வெற்றி கொடுப்பார். நீ எடுக்கிற முயற்சியில் வெற்றி கொடுப்பார். ஒரு நன்மையும் குறையாது. கர்த்தர் நம்புறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைந்து போகாது. சிங்கக்குட்டிகளெல்லாம் பட்டினியாக தாழ்ச்சியாக இருக்கும். கர்த்தர் நம்புறவர்களுக்கு விசுவாசிகளுக்கு உள்ளாமா. அதனால் தேவனை விசுவாசித்தால் நீ தேவனுடைய மகிமை காண்பாய் சொல்லப்பட அநேக வசனங்களை வாசிக்கிறோம். இந்த காலை வேளையிலும் கூட விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்மை விசுவாசித்து காரியங்களை செய்ய ஆண்டவர் ஆபிரகாமை போல ஆண்டவரே வெளியே நடந்து வந்து உம்மை கண்மூடித்தனமாய் விசுவாசிக்கிற பிள்ளை எங்களை மாற்றும். காலையிலே ஆசீர்வாதத்தை கட்டளையிடும். எந்த உலகத்தில் எந்த காரியத்தை காட்டிலும் உம்மை அதிகமாய் நேசிக்கிற பிள்ளைகளாய் எங்களை எல்லாரையும் மாற்றி போடும்.
எதிர்கால காரியங்கள், பிரச்சனை எல்லாம் உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாருடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாம் மாறி போகட்டும். உம்மை நம்புகிறதுனாலே அவருடைய விசுவாசம் வர்த்திக்கப்படும்படி செபிக்கிறோம். நாமத்தை மகிமைப்படுத்தி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை நாளில் ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையில தேவ ஆசீர்வாதம் உங்களோடு இருக்கும். எப்படி ஆபிரகாமை நடத்தி கொண்டு வந்தாரோ அதே போல உங்களையும் அவர் செல்லும் பாதை நடத்தி கொண்டு வருவார். அவரை நம்புங்க, அவரை கட்டியாக பிடித்துக் கொள்ளுங்க. விசுவாசம் அவர் மேல் இருக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.